உணவுத்துறை சார்ந்த தொழில் முனைவர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது kitchen knowledge. ஜூலை மாதம் மூணு நாலு அஞ்சு இந்த மூணு நாளைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூரில் இருக்கிற CODISSIA trade சென்டரில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிகப்பெரிய ஃபுட் எக்ஸ்போங்கிறது கண்டக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு restaurant இல்லை hotel இல்லை பேக்கரி இதை ரன் பண்ணிட்டு இருக்கீங்களா, இல்லை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா, இல்லை எந்த டைப்பான food industry இல்லை நீங்கள் ரன் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறங்கிற ஒரு ஐடியாவில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வருகிற ஜூலை மாதம் மூணு நாலு அஞ்சு ஆகிய மூணு நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கிற CODISSIA trade சென்டரில் மிகப்பெரிய ஃபுட் எக்ஸ்போக்கு நடத்த போகிறாங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக வரீங்க அப்படின்னாக்கா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் எனபிள் பண்ணி விட்டுருங்க. ஸோ நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த இந்த எக்ஸ்போவில் வந்து கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்க பிஸ்னஸை எப்படி அடுத்த லெவல் கொண்டு போகிறது, எந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணுறது, ஸோ இப்போ இந்த ஃபுட் பிஸ்னஸில் எந்த மாதிரியான புது புது விஷயங்கள், புது புது டெக்னாலஜி, மிஷினரிஸ், மற்ற விஷயங்கள்லாம் வந்திருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நீங்கள் பார்க்கலாம். இப்போ தான் பிஸ்னஸ்க்குள்ளே நீங்கள் உள்ளே வர போகிறீங்க அப்படின்னாக்கா ஸோ எந்த மாதிரியான மிஷினரிஸ்லாம் இருக்குது, ஸோ எந்த தொழிலுக்கு எந்த மாதிரியான லேட்டஸ்டான மிஷின்லாம் இருக்குது, ஸோ அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த எக்ஸ்போ கண்டக்ட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சைன் எனர்ஜி அப்படிங்கிறவங்க தான் இந்த எக்ஸ்போ கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த எக்ஸ்போவில் பார்த்தீங்கன்னாக்கா முந்நூறுக்கு மேலே லீடிங் கம்பெனிஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்துக்கு மேலே பி டு பி மீட்டிங்ஸ் நீங்கள் டேரெக்டாக நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பி டு பி பையர்ஸ், அதாவது கஸ்டமர்ஸ் வந்து இந்த ஒரு எக்ஸ்போக்குள்ளே கண்டிப்பாக வருவாங்க. ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு பிராண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல லைவ் டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காமிப்பாங்க. ஸோ அவங்களோட மிஷினரிஸ் என்ன, ஸோ அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, இதனால் கிடைக்கிற நன்மைகள் என்ன, என்ன ப்ரைஸ் முதற்கொண்டு எல்லாமே அந்த உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுப்பாங்க. ஒவ்வொரு கம்பெனியும் பார்த்தீங்கன்னா அவங்க சைட்லேருந்து நியூ ப்ராடக்ட் அங்கே லான்ச் பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்களை நீங்கள் அந்த எக்ஸ்போக்கு வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். இந்த எக்ஸ்போ பொறுத்த வரைக்கும் என்னென்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் இங்கே டிஸ்பிளே பண்ண போகிறாங்க பார்த்தீங்கன்னாக்கா commercial kitchen equipments, food and drink vending solution, bakery equipments, refrigeration equipments, beverages and accessories, speciality and fine foods, garment and frozen food, billing system and software, marketing, promotion and liability programs, cutlery, tableware, fire and safety systems, glass and glasswares, F M C G products, architectural design, furniture and fixtures. So அப்படின்னு ஏகப்பட்ட கேட்டகரி கீழே நிறைய ப்ராடக்ட்ஸுங்கிறது அங்கே டிஸ்பிளே பண்ண போகிறாங்க. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா டாப் பிராண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிராண்ட்ஸ் வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இது விசிட் பண்ணணுங்கிற ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்த எக்ஸ்போ நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். இதில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு எக்ஸ்போவாக உங்களுக்கு அமையும். ஸோ இந்த எக்ஸ்போக்கு நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா நான் டிஸ்கிரிப்ஷனுக்கு கீழே ரெஜிஸ்ட்ரேஷனுக்கான ஃபார்ம் லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணி உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் அதில் பண்ணிக்கோங்க. மூணு நாலு அஞ்சு coimbatore CODISSIA எக்ஸ்போவில் உங்களை நான் பார்க்குறேன். Thank you, bye.